சாஸ்திரங்களின்படி குறிப்பிட்ட நேரத்தில் வேலைகள் தொடங்கப்படுகின்றன. குறிப்பிட்ட நாட்களில் சில வகையான வேலைகள் செய்யப்படுவதில்லை. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை முடி வெட்டுவது கிடையாது. நகங்களும் வெட்டப்படுவதில்லை. இதற்கான காரணங்களை ஜோதிடம் விளக்குகிறது. ஜோதிடத்தின்படி சில கிரகங்கள் தேவ கிரகம் என்று அழைக்கப்படுகின்றன. அவை நமக்கு நல்லது செய்கின்றன. வேறு சில கிரகங்கள் நமக்கு பாதகமான கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. செவ்வாய் அன்று கெட்ட கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் அன்று முடிவெட்டுவது துரதிர்ஷ்டத்தை தரும் என்று பலர் நம்புகிறார்கள். செவ்வாய் கிரகம் பூமிக்கு அருகில் வரும். இதனால் மனித உடலில் இரத்தம் வேகமாக ஓடுகிறது என்று பலர் நம்புகிறார்கள். இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது உடலின் அனைத்து பாகங்களும் உணர்திறன் அடைகின்றன. இது கத்தி வெட்டு வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அன்று நகங்களை வெட்டவோ முடியை வெட்டவோ கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் செய்தால் காயம் ஏற்பட்டு இரத்தம் வெளியேறும் அபாயம் உள்ளது. செவ்வாய் கிரகத்திலிருந்து தீங்கு விளைவிக்கும் கதிர்கள் செவ்வாய்க்கிழமை பூமியை வந்தடையும் என்று நம்பப்படுகிறது. இந்த கதிர்கள் மூளையை பாதிக்கிறது. முடி என்பது நம் தலைக்கு ஒரு வகையான பாதுகாப்பு கவசம் போன்றது. செவ்வாய்க்கிழமையில் முடி வெட்டினால் இந்த தீங்கு விளைவிக்கும் கதிர்கள் உங்கள் தலையில் விழும் வாய்ப்பு அதிகம். அதனால் தான் அன்று முடி வெட்டுவது, சவரம் செய்வது நல்லதல்ல என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் முடி வெட்டினால் ஆயுட்காலம் 8 மாதங்கள் குறைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. உடல்நலப் பிரச்சினைகளும் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. உண்மையில் இந்தியாவின் பல பகுதிகளில் செவ்வாய்க்கிழமைகளில் முடிதிருத்தும் கடைகள் திறக்கப்படுவதில்லை. இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு கடவுளுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுகிறது. லட்சுமி தேவி செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வம். செவ்வாய்க்கிழமை பணம் அல்லது பொருட்களை கொடுப்பது லட்சுமி தேவியை அவமதிப்பதாக பலர் நம்புகிறார்கள். மேலும் குப்பைகளை வீசுவது, கத்தியால் நகங்களை வெட்டுவது போன்ற விஷயங்களும் லட்சுமி தேவியை கோபப்படுத்துகின்றன. இதனால் நிதி இழப்பு ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இன்று பல பக்தர்கள் இவரை வழிபட்டு விரதம் இருந்து வருகின்றனர். அந்த நாளில் நகங்களை வெட்டுவது அசுபமாக கருதப்படுகிறது. அதேபோல் லக்ஷ்மியுடன் அனுமனும் அவமதிக்கப்படுகிறார். இந்த தெய்வங்களை காயப்படுத்தாமல் வாழ்க்கை சீராக செல்ல வேண்டும் என்று இந்துக்கள் விரும்புகிறார்கள். அதனால்தான் இவற்றை செய்வதில்லை. டிஸ்க்ளைமர்: இந்த கட்டுரையில் உள்ள தகவல்கள் அறிவியல் உண்மையில்லை, ஆன்மிக ஜோதிட நம்பிக்கை அடிப்படையில் எழுதப்பட்டவையே. இந்த தகவலை நியூஸ் 18 உறுதிப்படுத்தவில்லை.